பழனி தண்டாயுதபாணி கோவிலின் வரலாறு மற்றும் மகத்துவம் விரிவான விவரங்கள். பழனி தமிழ்நாட்டின் திண்டுக்கல் மாவட்டத்தில் அமைந்துள்ள ஒரு சிறப்பான தலமாகும். பழனி தண்டாயுதபாணி கோவில் தமிழ்நாட்டின் தனித்துவமான மற்றும் பிரசித்தி பெற்ற முருகன் கோவில்களில் ஒன்றாகும். இது முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் மூன்றாவது வீடாக கருதப்படுகிறது. பழனி மலைக்கோவிலில் தண்டாயுதபாணியாக நிற்கும் முருகப்பெருமான் பக்தர்களுக்கு தன்னடக்கம், துறவியம் மற்றும் ஆன்மீக வளர்ச்சி குறித்தும் முக்கியமான பாடங்களை சொல்லிக் கொடுக்கிறார். தமிழர்களின் ஆன்மீக வாழ்வில் பழனி கோவிலின் முக்கிய பங்கு விளக்கம். இந்த கோவில் பாரம்பரியமிக்க சித்தர் மரபின் அடிப்படையில் அமைந்துள்ளது. அங்கு சித்தர்கள் பயன்படுத்திய மூலிகை மருந்துகள் மற்றும் ஆன்மீக ஆராய்ச்சிகள் குறிப்பாக குறிப்பிடத்தக்கவை. பழனியின் முக்கிய புண்ணிய தீர்த்தமான சரவண பொய்கையும் அதன் அடிவாரத்திலிருந்து மலையின் உச்சி வரை நின்று காட்சியளிக்கும் அழகும் பக்தர்களின் மனதை மயக்கும். கோவில் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கும் மேலான வரலாறு கொண்டது. வரலாறு. மாங்கனி கதை பழனி தண்டாயுதபாணி கோவிலின் அடிப்படை வரலாற்று கதைகளில் ஒன்றாகும். இது முருகப்பெருமானின் தத்துவம் மற்றும் கோபத்தின் பின்னணி பற்றிய அனுபவத்தை விளக்குகிறது. முருகன் கோபத்தில் தனது ஆடை ஆபரணங்களை விட்டு தண்டாயுதம் மட்டும் எடுத்துக்கொண்டு பழனிக்கு வந்தது. முருகன் கோபத்தில் அமைதியாக வாழும்போது சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவி அவரை சமாதானப்படுத்தி, நீயே பழனிச்சாமி என கூறி அவர் அமைதியான துறவியாக இருப்பதற்கான முக்கியத்துவத்தை விளக்கினார்கள். சித்தர்களின் பங்களிப்பு. பழனி கோவில் தலம் மட்டுமல்ல, இது சித்தர்களின் ஆன்மீக ஆராய்ச்சிகளுக்கும் மருத்துவ அறிவுக்கும் மையமாக விளங்கியது. பழனி தண்டாயுதபாணி கோவிலின் புகழ்பெற்ற தன்மைக்கு பண்டைய சித்தர்களின் பங்களிப்பு மிகவும் முக்கியமானது. அகத்தியர், பக்தவசலர், பூமாதேவர் போன்ற சித்தர்கள் பழனி மலைக்கு தொடர்புடைய முக்கிய ஆளுமைகள். போகரின் எழுநூறு பாடல்கள் என்ற தலைப்பில் முருகன் பற்றிய தத்துவ கருத்துக்கள் இடம்பெற்றுள்ளன. பழனி முருகனுக்காக சித்தர் போகர் உருவாக்கிய நவரத்தின விஷய சிலை கோவிலின் மையமாக திகழ்கிறது. இந்த சிலை நவபாஷாண கலவையால் செய்யப்பட்டிருப்பது இதன் தனித்துவம். நவபாஷாணம் என்பது ஒன்பது தனித்துவமான மருத்துவ கற்களை கலந்த மூலப்பொருள். தீர்த்தத்தின் வரலாறு. சரவண பொய்கை பழனி தண்டாயுதபாணி கோவிலின் அடிவாரத்தில் அமைந்துள்ள ஒரு முக்கிய தீர்த்தமாகும். இது பக்தர்கள் புனித நீராடும் இடமாக மட்டுமல்ல, பழனி கோவிலின் ஆன்மீக ஆற்றலின் மையமாகவும் விளங்குகிறது. சரவண பொய்கை முருகப்பெருமான் அவதரித்த கதைசார் தளமாக கருதப்படுகிறது. சரவண பொய்கை என்பது சரவணம் என்றால் குளம் அல்லது நீர்நிலையும், பொய்கை என்பது புனிதமான நீர்நிலையை குறிக்கிறது. சரவண பொய்கை பக்தர்களின் பாவங்களை நீக்கும் புனித நீர்நிலையாக அறியப்படுகிறது. இந்த தீர்த்தம் பாண்டிய மன்னர்களால் பாண்டியர் காலத்தில் கட்டமைக்கப்பட்டது. கோவிலின் சிற்பக்கலை, தோரணங்கள், சிற்பங்கள் பாண்டியர் காலத்தை சுட்டி காட்டுகிறது. கோவில் அமைப்பு. கோவில் மலை உச்சியில் அமைந்துள்ளது. இது கடல் மட்டத்தில் இருந்து சுமார் ஆயிரத்து ஐநூறு அடி உயரத்தில் உள்ளது.
மலையின் உச்சி வரை அடைய பக்தர்கள் அறுநூற்று தொன்னூற்று மூன்று படிகளை ஏறிச் செல்கிறார்கள். மலை உச்சியில் தண்டாயுதபாணியாக நடனமாடும் முருகப்பெருமான் உள்ளார். கோவிலின் அடிவாரத்திலிருந்து அறுநூற்று தொன்னூற்று மூன்று படிகள் உச்சி வரை கொண்டு செல்கின்றன. ஒவ்வொரு படியிலும் பக்தர்கள் வேல் முருகா மற்றும் முருகனுக்கு ஆரோகரா என்று முழக்கமிடுவர். இது அவர்களின் பக்தியை காட்டுகிறது. மலையை கடக்க முடியாத பக்தர்களுக்கு ரோப்கார் போன்ற வசதிகள் உள்ளன. மூலஸ்தானத்தில் தண்டாயுதபாணி முருகப்பெருமான் நவரத்தின கலவையில் உருவாக்கப்பட்டுள்ள சிலை வடிவத்தில் காட்சியளிக்கிறார். மூலஸ்தானம் பக்தர்களுக்கு மன அமைதியையும் ஆன்மீக சக்தியையும் தருகிறது. கோவிலில் பல பிரகாரங்கள் உள்ளன. ஒவ்வொன்றும் தனித்துவமான சிற்பக் கலைகளை வெளிப்படுத்துகிறது. பிரகாரங்களில் முருகனின் வாழ்க்கையை வெளிப்படுத்தும் காட்சிகள் உள்ளது. தங்க கவசம், வெள்ளி கோபுரம் மற்றும் அழகிய தோரணங்கள் கோவிலின் பிரம்மாண்டத்தை உயர்த்துகின்றன. கோவிலின் உள்ளே பக்தர்கள் அர்ச்சனை மற்றும் அபிஷேகங்களுக்கு பங்கேற்கும் மண்டபங்கள் உள்ளன. மண்டபம் முழுவதும் பாரம்பரிய சிற்பங்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. கோவிலின் அடிவாரத்தில் பக்தர்களுக்காக அன்னதான மண்டபம் உள்ளது. தினசரி இலவசமாக உணவுகள் பக்தர்களுக்கு வழங்கப்படுகிறது. அறுபடை வீடுகளில் பழனியின் முக்கியத்துவம். அறுபடை வீடு என்பது முருகப்பெருமானின் வாழ்க்கை நிகழ்வுகளை சார்ந்த ஆறு புனித தலங்களின் தொகுப்பாகும். இவை முருகப்பெருமானின் ஆன்மீக வரலாற்றையும் புனித அருளையும் பிரதிபலிக்கின்றன. இதில் பழனி தண்டாயுதபாணி கோவில் மூன்றாவது அபடை வீடாக மிகவும் சிறப்பாக விளங்குகிறது. அறுபடை வீடுகளில் துறவி வாழ்க்கை மற்றும் தன்னடக்கம் அடிப்படையாக அமைந்த ஒரு புனித இடம் பழனி. முருகன் தனது கோபத்தால் உலகை விட்டு அகன்று தண்டாயுதபாணியாக பழனியில் தங்கினார். அவரது தியானமான இந்த நிலையே கோவிலின் ஆன்மீக சக்தியையும் முக்கியத்துவத்தையும் உருவாக்குகிறது. தண்டாயுதபாணியின் தத்துவம். பழனியில் தண்டாயுதபாணியாக இருக்கும் முருகனின் உருவம் அவரது தத்துவங்களை வெளிப்படுத்துகிறது. தண்டம் ஆட்சி மற்றும் பொறுப்பின் அடையாளம். ஆயுதம் போராட்டத்தின் மூலம் நீதியை நிலைநிறுத்தல். பாணி அமைதி மற்றும் துறவியின் நிலைமையை எடுத்துக்காட்டு. இவை மூன்றும் பழனியை ஆன்மீகத்தில் ஒரு உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்கின்றன. பழனி தண்டாயுதபாணி கோவிலின் திருவிழாக்கள். பழனி தண்டாயுதபாணி கோவிலில் ஆண்டு முழுவதும் பல முக்கிய திருவிழாக்கள் மிகுந்த ஆன்மீக உற்சாகத்துடன் கொண்டாடப்படுகின்றன. இவை கோவிலின் மகத்துவத்தையும் பக்தர்களின் பக்தி உணர்வையும் மேலும் உயர்த்துகின்றது. தைப்பூச திருவிழா. இது பாசுபத காய்தலும் பக்தர்களின் காவடி எடுக்கும் நிகழ்வுகளால் மிக பிரசித்தி பெற்ற திருவிழா. தைப்பூச திருவிழா. இது பாசுபத காய்தலும் பக்தர்களின் காவடி எடுக்கும் நிகழ்வுகளால் மிக பிரசித்தி பெற்ற திருவிழா. தைப்பூசம் அன்று பக்தர்கள் தங்கள் துன்பங்களை மறக்க பால்குடம் மற்றும் காவடி எடுத்து மலை அடிவாரம் வரை செல்கின்றனர். தை மாதத்தில் பூரம் நட்சத்திரம் கூடிய நாளில் கொண்டாடப்படுகிறது. சிறப்புகள். பக்தர்கள் தங்கள் ஆசைகளின் நிறைவேற்றத்திற்காக துளசி மாலை அணிந்து வருகின்றனர். முருகனின் வாகனம் பூமியில் வலம் வருவது திருவிழாவின் முக்கிய நிகழ்வாகும். பங்குனி உத்திர திருவிழா. பங்குனி உத்திரம் திருமண நாளாக கொண்டாடப்படுகிறது.
இது முருகன் மற்றும் தெய்வானையின் திருமண நாளாக கருதப்படுகிறது. கோவில் முழுவதும் மங்கள இசையுடன் அலங்கரிக்கப்படுகிறது. பக்தர்கள் தங்கள் குடும்ப வாழ்வில் நல்லதொரு தொடக்கம் கிடைக்க வேண்டி பிரார்த்தனை செய்கின்றனர். கந்த சஷ்டி விரதம் முருகப்பெருமான் சூரபத்மன் என்ற அசுரனை வென்றதை ஒற்றுமையுடன் கொண்டாடும் திருவிழா. இது ஆறு நாட்கள் நீடிக்கிறது. தமிழ் மாதமான ஐப்பசியில் சஷ்டி நாளில் கொண்டாடப்படுகின்றது. சிறப்புகள்: பக்தர்கள் உண்ணா நோன்பு இருந்து கந்த சஷ்டி கதை கேட்பது வழக்கம். திருவிழாவின் இறுதி நாளில் சூரசம்ஹாரம், சூரபத்மன் வதம் மிகவும் பிரம்மாண்டமாக நடக்கும். ஆடி கிருத்திகை. ஆடியில் வரும் கிருத்திகை நட்சத்திர நாளில் முருகனை வணங்கும் முக்கிய விழா. இது பண்டைய காலம் முதல் தமிழ் மக்கள் கொண்டாடும் பண்டிகையாகும். சிறப்புகள்: பக்தர்கள் மலையடிவாரத்தில் தீபங்கள் ஏற்றி சிறப்பு வழிபாடுகள் நடத்துவர். இந்த நாளில் பக்தர்கள் தங்கள் மன உற்சாகத்துடன் பலவிதமான கைமாற்று பூஜைகளை செய்கின்றனர். கார்த்திகை தீபம். கார்த்திகை மாதத்தில் தீபங்கள் ஏற்றி முருகனின் தெய்வீகத்தை பிரகாசமாக்கும் திருவிழா. சிறப்புகள்: கோவிலில் ஒளியினால் அலங்கரிக்கப்படும் மிகப்பெரிய நிகழ்வாக இது இருக்கும். பக்தர்கள் ஒளியின் மூலம் தங்கள் வாழ்க்கையை தூய்மைப்படுத்துமாறு பிரார்த்தனை செய்கிறார்கள். பொங்கல் விழா தமிழர்களின் பாரம்பரிய பண்டிகை. பழனி கோவிலில் பொங்கல் சிறப்பு வழிபாடுகளுடன் கொண்டாடப்படுகிறது. கோவிலில் பக்தர்கள் பொங்கலை சமர்ப்பிக்கிறார்கள். முருகனின் ஆசியுடன் விளைச்சல் செழிக்க இருப்பதாக நம்பப்படுகிறது. பழனி பஞ்சாமிர்தம் பழனி தண்டாயுதபாணி கோவிலின் மிக பெரும் பிரசாதமாகவும் உலகளவில் பிரபலமான உணவுப் பொருளாகவும் உள்ளது. இது பக்தர்களின் ஆன்மீக அனுபவத்தை மேலும் மெருகூட்டும் ஒரு புனித உணவாக கருதப்படுகிறது. பஞ்சாமிர்தம் என்றால் ஐந்து அமிர்தங்கள் என பொருள்படுகிறது. இவை நெய், தேன், வாழைப்பழம், சர்க்கரை மற்றும் திராட்சை. இது பழனியில் உள்ள தரமான பழங்கள் மற்றும் இயற்கை பொருட்களைக் கொண்டு தயாரிக்கப்படுகிறது. பஞ்சாமிர்தம் பக்தர்களின் வழிபாட்டின் முக்கிய அங்கமாகவும் பிரசாதமாகவும் பயன்படுகிறது. ஆன்மீகம் மற்றும் சுற்றுலா ஆன்மீக அனுபவம். கோவிலின் அமைதி மற்றும் ஆன்மீக வளம் பக்தர்களின் மனதிற்கு புத்துணர்ச்சி தருகிறது. மலைகளின் சூழல் மற்றும் நன்னீரின் ஒளி மனதிற்கு அமைதியை கொடுக்கிறது. சுற்றுலா மையங்கள்: பழனி கோவிலின் அருகில் இடும்பன் மலை, கீழடி சித்தர் கோவில் போன்ற இடங்கள் சுற்றுலா முக்கியத்துவம் பெறுகின்றன. இந்த வீடியோவில் பழனி தண்டாயுதபாணி கோவிலின் வரலாறும் அதன் ஆன்மீக மகத்துவமும் திருவிழாக்களும் பஞ்சாமிர்தத்தின் தனிச்சிறப்பும் பற்றி விரிவாக அறிந்திருப்பீர்கள். முருகப்பெருமானின் கருணையும் பழனி மலையின் சக்தியும் உங்கள் எல்லோருக்கும் உற்சாகமும் அமைதியும் தரும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்துடன் பகிருங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். உங்கள் ஆதரவு எங்கள் அடுத்த வீடியோக்களை உருவாக்க உற்சாகத்தை தருகிறது.